வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே அழகானது, அற்புதமானது. எப்போ நீங்க உங்களையே நீங்க ரசிக்க தொடங்குறீங்களோ, உங்களையே நீங்க நேசிக்க தொடங்குறீங்களோ, அந்த வாழ்க்கையினுடைய அழகான பாதைகள் வந்து உங்களுக்கு வந்து புலப்படும். ஸோ எப்போதுமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டாலே துவண்டு போய் உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. ஒவ்வொரு முறையும் பிரச்சனைகள் வரும்போது யாராவது என்ன ஊக்கப்படுத்தணும், மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், யாராச்சும் என்னை தூக்கி விடணும், என்னை தூக்கி கொண்டாடணும் அப்படிங்கிற மனநிலையை தயவு செய்து மாத்திக்கோங்க. எப்போதுமே யாருமே உங்களுக்காக இருக்க போறதே கிடையாது. உங்களுடைய பலம் உங்க கையில மட்டும்தாங்க. நல்லா இருக்கும்போது தூக்கி கொண்டாடுவாங்க. அதுவே நீங்க கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா யாருமே தூக்கி கொண்டாடுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரவே மாட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய அற்புதமான ஐந்து வரிகள் தாங்க நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் your self. உங்களையே நீங்கள் நம்பலை அப்படின்னா யார் உங்களை நம்புவா? அந்த எண்ணத்தை மட்டும் உங்களு உங்களுக்குள்ளே நீங்கள் விதைச்சுக்கோங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ட், உங்களை நீங்கள் நம்பும்போது, அதாவது தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது தானே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ எப்போதுமே ட்ரஸ்ட் your self, உங்களை நீங்கள் நம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பி பாசிட்டிவ். யாரும் எதுவும் சொல்லிக்கிட்டு போட்டு என்ன ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் இது எனக்கானது அல்ல அப்படின்னுட்டு மட்டும் யோசிங்க. எதுவுமே இது என்னால் முடியுமா முடியாதா அப்படின்னுட்டு மட்டும் நீங்கள் வந்து திங்க் பண்ணாமல் என்னால் முடியும், நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்போதுமே நேர்மறையாக திங்க் பண்ணுங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட துவண்டு போய் உட்கார்ந்து இருக்காம எல்லார் வாழ்க்கையிலும் வர்றதுதான் இது, அப்படியே மாறி போயிடும், நான் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கேன், நான் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்க. ஒரு நோய் வந்தால் கூட இதெல்லாம் ஈஸியாக சரியாகி போயிடும் அப்படின்ட்டு யோசிங்க. கண்டிப்பாக மாறுங்க உங்களுடைய வாழ்க்கை. ஏதாவது ஒரு பெரிய பெரிய நோய்களில் கூட மாட்டி இருந்தீங்க அப்படின்னா இந்த நோயை வந்து சரியாகி போயிடும் அப்படின்னுட்டுன்னு மைண்டில் மனதளவில் நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமா சொல்றேன், கண்டிப்பா அது வந்து மாறி போறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே சான்ஸ் இருக்கு. அந்த தைராய்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறவே செய்யாது அப்படின்னுட்டுன்னு சொல்லுவாங்க. பட் நான் கூட அதுக்கு வந்து டேப்லெட் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தேன். மாறும், நிறைய டாக்டர்ஸை வந்து கன்சல்ட் பண்ணி கூட இல்லை மாறாது மாறாது, கண்டினியூஸாக டேப்லெட் வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்ட்டு தான் சொன்னாங்க. பட் நிறைய இந்த சோசியல் மீடியால எல்லாம் ட்ரை பண்ணி எடுத்து ஏதோ காலையில் கொஞ்சம் கொஞ்சம் வெறும் வயிற்றுல வந்து தண்ணி வகைகள் எல்லாம் காய்ச்சி குடிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நான் நல்லா இருக்கேன். எனக்கு அந்த தைராய்டு அப்படிங்கிற ஒரு நோயே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக சின்ன சின்ன இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா துவண்டு போய் உட்காந்துருக்காம எல்லாம் சரியாகிரும் அப்படின்ட்டு மட்டும் யோசிங்க, கண்டிப்பாக சரியாகிரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா third point, be yourself.
அடுத்தவங்களுக்காக நான் இதை மாற்றிக்கணும், நான் இதை மாற்றிக்க போகிறேன் அப்படின்ட்டு மட்டும் தயவு செய்து யோசிக்கவே செய்யாதுங்க. உங்களுக்காக உங்களுடைய பாதை புலப்படுறதுக்காக நான் இதை மாற்றிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படின்னா அதில் வந்து ரைட் இருக்கு. அதுவும் நல்ல விஷயங்களா இருந்தால் ஓகே. எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் அப்படியே எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து புகத்தா புகுத்தாதுங்க. எப்போதுமே பி your self. உங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தனித்துவமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கை வந்து அழகானதா அற்புதமானதா இருக்கும். நீங்களே உங்களை வியந்து பார்க்கக்கூடிய லெவலில் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேர்ன் நியூ திங்ஸ். ஏதாச்சும் இல்லை எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்து மாறி நான் ஏதாவது புதுசாக கற்றுக்கணும், ஏதாவது புதுசாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மாறுங்க. ஏதாச்சும் டெய்லி ஏதாச்சும் ஒன்று ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நான் கற்றுக்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. டெய்லி ஏதாவது ஒரு புது புது விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுல வந்து நீங்கள் வந்து ஈடுபாடு காட்டினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு க்ரியேட்டிவ் பவர் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். நீங்களே உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு இது கூட ரொம்பவே சான்ஸாக இருக்கும். ஃபிஃப்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிஸி ஷெட்யூல். ஸோ இந்த பிஸி ஷெட்யூல் என்ன எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களையே நீங்கள் வந்து எப்போதுமே ஒரு பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிஸியாக வச்சுக்கும் போது மட்டும்தான் தேவையில்லாத சிந்தனைகள்ல இருந்து உங்களை வந்து விலக்கி தேவையான சிந்தனைகளை மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே உங்களை வந்து ரொம்பவே பிஸியாக நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே தேவையில்லாத சிந்தனைகள் வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணவே செய்யாது. ஸோ இந்த ஃபைவ் டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.